நடிகர் விஜய் துவக்கிய தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தொடக்கிய நிலையில் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஜெயபாலா தலைமையில் அரண்மனை முன்பு பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தமிழகத்தில் புதிதாக நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் எனும் கட்சியினை துவங்கியிருக்கிறார். அதற்கு ராமநாதபுரம் அரண்மனை முன்பு மாவட்ட தலைவர் ஜெயபாலா தலைமையில் கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் மாவட்ட நிர்வாகி மலர்விழி, மாவட்ட இணை செயலாளர் வாகை குணசேகரன், மாவட்ட மாணவர் அணி தலைவர் தமீம், மாவட்ட மகளிர் அணி தலைவி ரெஹானா, மாவட்ட இளைஞர் அணி தலைவர் அருண் ஆகியோர் தலைமையில் கொண்டாடி வருகின்றனர். மேலும் கட்சி நிர்வாகிகள் தெரிவிக்கையில் புதிய கட்சியை துவங்கிய விஜய் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஜெயின் ஜார்ஜ் கோட்டையில் முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்களுக்கு தேவையானவற்றை செய்து நல்லாட்சி வழங்குவார் என்ற நம்பிக்கையுடன் களத்தில் இறங்குகிறோம் என பெருமையுடன் தெரிவித்தனர். மாவட்ட நிர்வாகி மலர் விழி தெரிவிக்கையில் பெண்களின் ஆதரவு தளபதி விஜய்க்கு முற்றிலுமாக இருக்கிறது. மகளிருக்கான புதிய திட்டங்களை வகுத்து வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் காண்போம் என தெரிவித்தார்.
தளபதி விஜய் அவர்கள் தமிழக மக்களின் நலனை முன்னேற்றும் நோக்கத்தோடு தமிழக மக்களுக்கு அரசு திட்டங்களை தனது வருவாய் வரி வருவாயின் மூலம் நிறைய எண்ணற்ற திட்டங்களை வகுத்து அவர்களது வாழ்வாதாரத்தை முன்னேற்றும் நோக்கத்தோடு தமிழகத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறப்பதற்காக தமிழக வெற்றி கழகம் எனும் ஒரு இயக்கத்தை தளபதி விஜய் அவர்கள் துவக்கியுள்ளார். இதன் மூலம் இளைஞர்களின் இதன் மூலம் இளைஞர்களின் பேராதரவுடன் பொதுமக்களின் பேராதரவுடன் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தமிழக முதல்வராக அவர் பொறுப்பேற்று தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சியுடன் கூடிய நல்லாட்சியை வழங்குவார் என்று நான் அறுதியிட்டு உறுதியாக பதிவு செய்கிறேன்.
தளபதி புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. மக்கள் பணி செய்யறதுக்காண்டி அவர் களம் இறங்கியிருக்காரு. அவரோட சேர்ந்து நாங்களும் களம் இறங்க போகிறோம். மக்கள் பொதுமக்கள் ஆதரவும் தாய்மார்கள் ஆதரவும் அவருக்கு எப்பவும் உண்டு. அதே மாதிரி அவரை நாங்கள் ஜெயிச்சு வச்சு காட்டுவோம்.